தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் அண்மையில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் 300க்கும் அதிகமான பள்ளி மாணவிகள் பங்கேற்று மழைநீரின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை பொதுமக்கள் அறியும் வகையில் ஏந்திச் சென்றனர். இலக்கியம்பட்டி வரை சென்ற இப்பேரணியில் அரசு அலுவலர்கள் பலரும் பங்கேற்றனர். இளைய சமுதாயம் முன்னேற தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக மாநில வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். அண்மையில் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அரசு கலைக்கல்லூரியில் தமிழ் புதல்வன் திட்டத்தை மாவட்டத்தில் தொடங்கி வைத்து அமைச்சர் இவ்வாறு பேசினார். உயர்கல்வியில் பெண்கள் சேர்க்கையை அதிகரிக்கும் நோக்கத்துடன் புதுமை பெண் திட்டம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். அதேபோல் அரசு பள்ளியில் பயின்ற ஏழை எளிய மாணவர்கள் சாதனையாளர்களாக உருவாக்கிடவும், அரசு பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்திடவும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். உயர்கல்விக்கு வழிகாட்டும் நான் முதல்வன் திட்டம், பள்ளி மாணவர்களுக்கு இலவச பேருந்து அட்டை வழங்கும் திட்டம், தற்போது தொடங்கப்பட்டுள்ள புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட முன்னோடி திட்டங்கள் மூலம் மாணவர்கள் நமது நாட்டின் எதிர்கால தூண்களாக திகழ்வார்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி பேசும்போது,
நம்முடைய தருமபுரி மாவட்டத்தில் கடந்த 5.9.2022 ஆண்டு அனைத்து கல்லூரிகளிலும் புதுமை பெண் துவக்கப்பட்டு நம்முடைய மாவட்டத்தில் மட்டுமே 16,000 பெண்கள் பயனடைந்திருக்கின்றனர். அதில் 6,000 பெண்கள் படிப்பு முடிந்து அடுத்த உயர்கல்விக்கு சென்று விட்டார்கள். தற்போது வரை 10,000 மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் கீழே பலனடைந்து வருகிறார்கள்.
மாணவ மாணவிகளை சாதனையாளர்களாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். 10வது தேசிய கைத்தறி தினத்தையொட்டி தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் லலிகம் தொழிலியல் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்க வளாகத்தில் மருத்துவ முகாமினையும், தருமபுரி நகராட்சி நெசவாளர் காலனியில் கைத்தறி ஜவுளிகளின் சிறப்பு கண்காட்சியையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி அண்மையில் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். 1905ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் நாள் தொடங்கப்பட்ட சுதேசி இயக்கத்தின் நினைவாகவும் கைத்தறி தொழிலின் முக்கியத்துவம் மற்றும் நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு அதன் பங்களிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், கைத்தறி தொழிலை மேம்படுத்தி கைத்தறி நெசவாளர்களின் வருவாயை உயர்த்திடவும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடவும் தேசிய கைத்தறி தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக 10வது தேசிய கைத்தறி தினம் அண்மையில் கொண்டாடப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், நெசவாளர்களின் நலனுக்காக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அதை முழுமையாக நெசவாளர்கள் பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் ஆடிப்பெருக்கு விழா அரசு விழாவாக 3 நாட்கள் நடைபெறுவது வழக்கம்.
இந்த ஆண்டும் 3 நாட்கள் ஆடிப்பெருக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவை மாநில வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam தொடங்கி வைத்தார். இந்த விழா தொடர்பான பல்துறை பணிவிளக்க கண்காட்சியையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். கலை பண்பாட்டுத்துறை, செய்தி மக்கள் தொடர்புத்துறை, சுற்றுலாத்துறை சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் சுமார் 401 பயனாளிகளுக்கு 8,13,52,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், ஒகேனக்கல் சுற்றுலா தலத்திற்கு கடந்த 3 ஆண்டுகளில் 60 லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளதாக குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு மட்டும் 24,34,000 சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளதாகவும், இதன் மூலம் 6,48,00,000 ரூபாய் நிதி வருவாய் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தை ரூபாய் 18 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு வசதிகளுடன் மேம்படுத்தும் விதமாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், 95% பணிகள் முடிவுற்றுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் இப்பணிகளை தரமாகவும் விரைவாகவும் மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் திரு MRK Panneerselvam குறிப்பிட்டார்.